அவங்களாம் உன்னைய பார்க்கணுன்னு கேட்குறாங்க சாமி. அவங்களாம் உன்னைய பார்க்கணுமா சாமி? சாமி சாமி, என் தங்கம், என் வயிறும், தண்ணி குடிச்சுக்க சாமி. தண்ணி குடிக்குதா சாமி? குடிச்சுக்க சாமி, தண்ணி குடிச்சுக்கடி என் தங்கமே, என் தங்கமே, தண்ணி குடிச்சுக்கடா தம்பி. ஐஸ் வாட்டர் வாங்கி ஊத்துறேன், உனக்கு சளி பிடிச்சிக்கும்ல? சளி பிடிச்சிக்குமா? என் தம்பிக்கு சளி பிடிச்சிக்குமா? என் தம்பிக்கு சளி பிடிச்சிக்குமா? தம்பி, தம்பி, என் சாமி, என் ராசா, என்ன பெத்த அப்பா, என் அம்மங்கமே, உன் குரல் எங்கடி போச்சு? என் சிங்கமே, என் சிங்கமே, என் சிங்கமே, என் தங்கமே, என் சாமி, எங்கள் அப்பா. தம்பி, தம்பி, அக்காவால் கால் ஊன முடியலடா தம்பி. அக்காவால் இது தாண்டா கிடைச்சது தம்பி, வேறு இல்லை சாமி இங்கே கடையில். தங்கமே, என் சிங்கமே, என் சிங்கமே, என் தங்கமே, என் சிங்கமே, என் சிங்க குரலே, இந்த குரலை நான் இனி எப்போ கேட்பேன் தம்பி? என் சாமி, என் சாமி, சாமி, ஆத்மா சாந்தி அடையட்டும் சாமி. உன்னை யார் யார் என்னென்ன செஞ்சாங்கன்னு உனக்கு தெரியுமில்ல சாமி. நீ தான் சாமி அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். நீ தெய்வமாக வந்து விளக்கம் கொடுக்கணுன்றா தங்கம். தம்பி, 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 ரெட்டு, நீ தான் சாமி விளக்கம் கொடுக்கணும், நீ தான் சாமி காப்பாற்றணும் தங்கமே சாமி. ரெட்டு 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 தம்பி.